ந்தமயம் தெய்வம் நிர்மல்படிக்ரீம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹைகிரியும் பாஸ்வகே நேர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலன் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்குப் பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு வரிசைப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானா கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்ரோனோடு சேர்ந்திருக்கிறார் ரிஷபத்தில் குரு பகவான் கன்னியில் கேதுவும் சனி பகவான் கும்பத்துலேயும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்க இந்த வாரம் வரக்கூடிய பயிற்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பதினாலாம் தேதி கார்த்தால் போகிற வைகாசி மாதம் பிறக்கிறது நம்ம வந்து சௌரமானன்ற வழக்கத்தை கொண்டு உள்ளோம் அதனால் வந்து சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வந்து சௌரமானமாக கொண்டாடி அது வந்து பிறப்பு அப்படின்னு சொல்லி வைகாசி மாதம் ரெண்டாவது மாதம் பிறக்கிறது அப்படின்றத சொல்கிறோம் இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் கார்த்தால எட்டரை மணி வரலும் மிதுன ராசிலேயே இருக்கார் அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி நாலு ராசிகளை தாண்டி போகிறார் அஸ்த நட்சத்திரம் வரலாம் போகிறார் ராசிக்கு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பூச நட்சத்திரம் வருது பூச நட்சத்திரம் பதிமூணாந்தேதி அன்றைக்கி அது ஒரு பெரிய விசேஷம் வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம் தைப்பூசம் பெரிய விசேஷம் இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சி அங்கே வந்து இது வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது இந்த வாரத்தில் வரக்கூடிய இன்னொரு விசேஷ நாள் அப்படின்னு போகும்போது அஷ்டமி அதாவது வளர்பிரை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது வளர்பிரை அஷ்டமி வந்து தேதி வருது நார்மலாக தேய்பிரை அஷ்டமிக்கும் வளர்பிரை அஷ்டமிக்கும் வந்து கால பைரவரை வணங்குவா இருந்தாலும் கால பைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிரை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது ஏன்னா வளர்பிரை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் கடனுடன் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கண் கண்துஷ்டி பிரச்ச தவிர வந்து உடல் நலத்தில் பாதிப்பு இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்றம் வரணும் அப்படின்னா வளர்விலையில் வரத்தை கேட்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது போய் காலப்பயிரை அவரை வேண்டிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதாவது பத்தொம்பதாம் தேதி அன்றைக்கி ஏகாதசி சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் அன்றைக்கி வந்து உண்ணா நோன்பு இருப்பாங்க ப சாப்பிட மாட்டாங்க சுஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கம் இந்த இது ஏகாதசியை பொறுத்தவரையும் பார்த்த வ வைணவர்களுக்கு பெரிய ஏற்றமான விஷயம் சரி இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் ரிச்சிக ராசிக்கு இருக்குது கார்த்தால் ஒரு எட்டரை மணி வர்லம் இருக்குது அதற்கு பிறகு தனுசு ராசி மகர ராசி கும்ப ராசி இந்த நான்கு ராசிகளுக்கு ரிச்சிகம் தனுசு மகரம் கும்பம் நான்கு ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமத்துக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்ச அவ்வளவு புது முயற்சி வேண்டாம் வெளிவூர் வலிவான பிரயாணம் வேண்டாம்ன்றது சொல்கிறோம் இந்த வாரத்தில் பார்த்த இந்த சந்திராஷ்டம தினத்தில் ஏதாவது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு போய் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு கீரைக்கட்டு அதாவது இது அகத்தி கீரைக்கட்டு வாங்கி கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரப்பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்குது உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இது முதல்ல வந்து உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாத்தையும் அனுப்புங்க இந்த பிடிஎஃப் ஃபர்ஸ்டாக இது ஜாதகத்தை பிடிஎஃப் போட்டதுக்கப்புறம் அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கான்றதை பார்க்கணும் அது தவிர வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து ரெண்டு பெய மாற்றங்கள் ஏதாவது இருக்கான்றதை பார்க்கணும் பார்த்துட்டு இந்த சந்தியில் வரும்போது சில பேர்லாம் வந்து எனக்கு ராசி அப்படின்னு சொல்லுன்றப்பா விருச்சிக ராசியில் இருக்கும் அதாவது விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம் இருப்பா நாலாம் பாதத்தில் இருக்கும் அப்படியே வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வேண்டின்னு இருப்பா அர்ச்சனை பண்ணின்லாம் இருப்பா எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக ராசின்னு அந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கா முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து என்ன டிகிரியில் வந்து சந்திரபகம் இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மெல்லாம் பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் இன்றைய கோச்சாரத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதன் மூலியமாக உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்குமா என்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் எங்களை அதுக்கு கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் நம்ம வந்து அதில் பேசலாம் சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் தனுசு மூலம் போராடம் முத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்க மறைந்திருக்கார் ஆறாம் இடத்துல அப்படின்னு போது போட்டித் தேர்வுலலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ எந்த ஒரு விஷயத்துக்கும் போட்டி போடாதீங்க இப்போ சூரியன் அங்கே வந்த உடனே அதாவது பதினாலாம் தேதி சூரியன் வந்து ஒன்பதாம் அதிபதி அங்கே வர்றது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா எல்லா ஒரு காரியத்திலையும் எல்லா ஒரு போட்டியிலையும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது ஏன்னா சூரிய பகவான் இந்த மாதம் மொத்தமே அங்கே இருப்பார் அதனால் வைகாசி மாதம்ன்றதுனால இந்த வாரத்தில் பார்த்தேன்னா ஏதாவது போட்டி தெரிவு வந்ததுன்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சூரிய பகவான் அங்கே இருக்கிறதுனால குரு பகவானுடைய வேலைகள் எல்லாத்தையும் அவர் வாங்கி எடுத்து செய்வார் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இருந்தாலும் இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு மா ஒத்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு ஏன்னா செவ்வாயும் ராகுவும் இருக்கார் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும் இருந்தாலும் டாக்குமெண்டெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா டாக்குமெண்ட்டில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அஞ்சாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கிறதும் சப்தமாதிபதியான புத பகவான் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் அதனால் காதல் வலையில் விழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆனால் காதல் வலையில் விழுந்தாலும் ஆறாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் வரும் அதன் மூலியமாக பகைமை வளரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பத்தாம் இடத்துல கேத்து வந்து குரு பகவான் பார்க்குறதுனால புதிய அமையும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார் அதாவது பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பதிமூணாம் தேதி காற்றாலும் ஒரு எட்டரை மணி வரலாம் இருக்கார் எட்டரை மணி வரலும் காற்றால் இருக்கும் பொழுது இந்த சந்திர பகவானை பொறுத்தவரையும் கார்த்தால பத எட்டரை மணி வரலாம் இருக்கார் இதன் மூலியமாக உங்களுக்கு சம சப்தம் நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது மறைந்திருந்த தொழில்களில் பெரிய விருத்தியாக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தவிர பார்த்திங்கன்னா தண்ணீர் கூல்்ரிங்க்ஸ் இந்த மாதிரியான தொழில்களில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் நகாசு வேலைகள் செய்யக்கூடிய பொற்கொள்ளர்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிற சந்திராஷ்டம காலம் அதாவது பதினைஞ்சாந்தேதி பதி மூணாந்தேதி கார்த்தாலேருந்து தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு எட்டாம் தே எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சந்திர பகவான் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் மறைந்த இடத்துலேருந்து பொருள்கள் வரும் அதாவது மறைந்த இடம்னு சொல்லக்கூடிய எதிர்பார்க்காத இடத்துலேருந்து வரும் ரேஸு ஷேரு இந்த மாதிரி இடத்துல திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இந்த சந்திராஷ்டிரம காலத்தில் வந்து புதுசாக யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க தேவையற்ற விஷயங்கள்ல தலையிடாமல் இருக்கிறது நல்லது ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது சனி பகவானால் பார்க்கப்படுறார் ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து புஜ் அதாவது குருவோட சம்மந்தத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் புதுசாக வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் பார்த்துருந்திங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிடும் அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் கிடைக்கும் கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதை தவிர அரசாங்கத்தில் வந்து இந்த இது எஜுகேஷன் ஆப் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கான்ட்ராக்டில் நிச்சயமாக வரும் இந்த பேப்பர் நோட் புக்ஸு இந்த மாதிரி எல்லாம் புதுசாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது புணர்ப்பு யோகம் அமையிறது தந்தையின் உடல் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு இப்போ வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அதுவும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பத்தாம் இடத்துல சந்திரபோகான் போகிற எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போகிறது அப்படின்றதுனால வந்து வெளிநாடு தொடர்பு வரும் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணியிருந்தேனா அது இப்போ சக்ஸஸ் ஆகாது கொஞ்சம் டைம் ஆகும் முயற்சி வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்லோட் போக ஆரம்பிக்கும் புதிய வேலை தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பொதுவாக இந்த வாரம் பார்த்தேன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான வாரம் இருந்தாலும் ராசியின் அதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு நீங்கள் இந்த குரு பகவானை போய் நவரகத்தில் சேவிச்சிட்டு வர்றதும் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் லோகாசமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்